வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. இந்த மாதம் ஏப்ரல் 14 சித்திரை 1 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இது தமிழ் ஆண்டுகளில் 47வது ஆண்டாகும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் கொளிக்கட்டும். இந்த ஆண்டு உழைப்பவர்கள் உயர்வார்கள். பொதுவான இந்த ஆண்டு பலன்களை பார்க்கலாம். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். உலகில் போர்களால் அழிவுகள் இருக்கும். ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் கூடும். அரசுகள் சிறப்பாக செயல்படும். உணவு உற்பத்தியில் சிறிது குறைபாடு இருக்கும். மனித வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கும். வளர்ந்த நாடுகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். தொழில்கள் வளரும். தொழில்கள் மேன்மை பெறும். கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். உத்திரம் 2-3 பாதங்கள், சித்திரை 4 பாதங்கள், அஸ்தம் 1-2 பாதங்களையும் புதனை ராசிநாதனாக கொண்டவருமான கன்னிராசி அன்பர்களே, ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் பிரகாசிக்கும் வல்லமை படைத்தவர் நீங்கள். சித்திரை முதல் நாளில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசியில் கேது, குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் ராகு, சனி, புதன், சுக்கிரன், ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். மே 14 அன்று குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும், மே 18 அன்று ராகு கேது இடப்பெயர்ச்சியாகி ராகு 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கும், கேது 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் சென்று அமரவிருக்கிறார்கள். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் செய்து முடிக்காமல் ஓய மாட்டீர்கள். நீங்கள் இந்த வருடம் முடிவு கிடைக்காத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். உங்களுக்கு நேராகவும் மறைமுகமாகவும் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாக முடியும். ஆரோக்கியம் சீராக இருந்தாலும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் உண்டாகலாம். சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து உயரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தோருக்கு உதவுவீர்கள். மற்றவர்களின் மனம் புண்படும்படி வெளிப்படையாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. ராகு பகவான் 6ஆம் வீட்டில் வந்து அமர்வதும் கேது உங்கள் ராசியிலிருந்து விலகுவதும் சிறப்பு. பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். புதிய முயற்சிகளில் இறங்குவீர்கள். எல்லா கஷ்டங்களும் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் பெறுவீர்கள். தனியாக பணம் சம்பாதிப்பது மட்டுமல்லாது மற்றவர்களின் பணமும் உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தான் வாழும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீராகவே இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்ட சனியாக மன அமைதி பாதிக்கப்படலாம். மன அழுத்தம் ஏற்படும் அபாயம் உண்டு. தொடர்ந்து ஆன்மீகத்தில் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இறை வழிபாடை தொடர்ந்து செய்து வாருங்கள். கலஸ்திரஸ்தான அதிபதி குரு 10இல் வந்தால் மரவிருக்கிறார். மேலும் கலஸ்திரத்தில் சனி, புதன், ராகு அமர்ந்திருக்கிறார்கள் என்பதால் துணையின் உடல்நிலையில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். அவர் உடல்நிலையில் மாற்றம் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே புரிதல்கள் அவசியம். ஒருவர் தேவையை மற்றவர்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வருவாய் குறையக்கூடும். உங்கள் பணியாளர்களிடம் அதிக அக்கறை காட்டுங்கள். அவர்கள் உங்கள் தொழில் வளர உதவுவார்கள். தொழிலில் முதலீடு செய்ய நினைப்பவர்கள் முழு தரவுகளை ஆராய்ந்த பின் செய்வது நல்லது. 10ஆம் அதிபதியும் தொழில்காரகரும் சாதகமான நிலையில் இல்லாததால் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இடப்பெயர்ச்சியாகின்ற மாத கிரகங்களின் அடிப்படையில் அவ்வப்போது பலன்களில் மாற்றம் இருக்கும். வேலை செய்பவர்கள் உங்கள் உழைப்பை அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும் காலகட்டம் இது. உழைப்பதற்கு சளைக்காதவர்கள் நீங்கள். மன அழுத்தத்தால் வேலையில் சில தவறுகளை செய்துவிடலாம். அதுவே பெரிதாக்கப்படவும் வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருங்கள். ஆனாலும் வருவாய் சீரானதாக இருக்கும். மாணவர்கள் இந்த வருடம் அதிக முனைப்புடன் செயல்பட்டால்தான் உங்கள் இலக்கை அடைய முடியும். கவன தடுமாற்றம் ஏற்படும் வாய்ப்புள்ளதால் கல்வியில் அதிக கவனம் செலுத்துங்கள். திசை திருப்பும் நட்புகளை தவிர்த்து விடுவது எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்கும். கலைஞர்கள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவார்கள். எதிர்பாராத விதமான சம்பவங்கள் நடைபெறும். ஆனாலும் கவனமாக செயல்பட வேண்டும். படைப்புகளில் வெற்றி தோல்விகள் மனதை பாதிக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்பாளர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள மிக அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த வருடத்தை பொறுத்தவரை உழைப்பவர்களே முன்னேற்றம் காண்பார்கள். நற்பலன்கள் இருந்தாலும் குரு, சனி, கேது போன்றவர்களின் அமர்வுகள் சாதகமான நிலையில் இல்லாதிருப்பதால் எல்லா காரியங்களிலும் அதிகம் தேவைப்படும் வருடம் இது. நவகிரகம் அமைந்திருக்கும் கோவில்களுக்கு சென்று சனி, கேது, குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று இஷ்ட தெய்வ கோயிலுக்கும் சென்று வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.